வணக்கம் நண்பா, welcome to my channel S M Rewinding. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்டா மரம் வளர்க்கல அப்படின்னு சூரியன் நம்மளை ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சிரும். அதுலேருந்து தப்பிக்கிறது தான் இன்னைக்கு வீடியோ. ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேன் ஸ்லோவாக ஓடுறதுக்கு காரணம் இந்த கெப்பாசிட்டர் தான். சீலிங் ஃபேனுக்கு பொதுவாகவே டூ பாயிண்ட் ஃபைவ் தான் வரும். ப்ராப்பராக எப்படி மாற்றுறதுன்னு ஃபுல் வீடியோவை பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்க்ரூ இருக்கும். அந்த மூணு ஸ்க்ரூலையும் மூணு ஒயர் கொடுத்துருப்பாங்க. அது போக கெப்பாசிட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு ஒயரில் எதில் பேஸ் கொடுக்கணும், எதில் நியூட்ரல் கொடுக்கணும்னு நம்ம மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணலாம். அது எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மூணு ஒயரை நம்ம மாற்றி கனெக்ஷன் கொடுத்தா ஃபேன் ரிவர்ஸில் சுற்றும், இல்லைனா சுற்றாமல் நின்றும். இந்த மூணு ஸ்க்ரூவில் மேலே இருக்க ஸ்க்ரூவில் பேஸும் கெப்பாசிட்டரும் கொடுத்துடலாம். சென்டரில் கெப்பாசிட்டரும் டம்மியும் கொடுத்துடலாம். லாஸ்ட்டாக நியூட்ரல் மட்டும் கொடுத்துடலாம். அவ்வளோதான் நண்பா. இனிமேல் ஃபேன் சும்மா பிச்சுக்கிட்டு ஓடும்.